வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு தொகாநிலை தொடர்கள், இண்டிபெண்ட் சென்டென்சஸ் அப்படிங்கிறத நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் தொகாநிலை தொடர்களை பற்றி நாம் விளக்கமாக பார்க்கலாம். அதில் எத்தனை வகைகள் இருக்குது அப்படின்ட்டும் எல்லா வகைகளை பற்றியும் நாம் தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த தொகாநிலை தொடர் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த தொகாநிலை தொடர் அப்படிங்கும்போது இந்த வேற்றுமை உருபுகளான ஐயாளுக்கு இன்னதுக்கண் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த வேற்றுமை உருபுகள் மறைஞ்சி வராமல் நேரடியாக பொருளை உணர்த்துகிற ஒரு வகையான சென்டென்ஸை தான் நாம் வந்துட்டு தொகாநிலை தொடர்கள் அப்படின்ட்டு சொல்லுவோம். இப்போ தொகாநிலை தொடர் அப்படிங்கும்போது ஒரு தொடர் மொழியில் இரு சொற்கள் இருந்து அவற்றின் இடைநிலை சொல்லோ உருபோ இல்லாமல் அப்படியே பொருளை உணர்த்துவது தொகாநிலை தொடர் எனப்படும். அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, அதாவது வேற்றுமை உருபுகள் மறைந்து வராமல் நேரடியாக பொருளை உணர்த்துவதை தான் நம்ம தொகாநிலை தொடர்கள் அப்படின்ட்டு சொல்கிறது. இப்போ எடுத்துக்காட்டு, காற்று வீசியது, குயில் கூவியது. இப்போ இதில் பாருங்களேன், இது வந்துட்டு எதையும் வந்து சார்ந்து இல்லை, அதே மாதிரி வந்துட்டு பிரித்தா நல்லா பொருளை தரக்கூடியது, அது மாதிரி தான் இருக்குது. காற்று வீசியது, அப்போ அந்த காற்று அப்படிங்கிற எழுவாயும் பய வீசியது அப்படிங்கிற பயனிலையும் தொடர்ந்து நின்று வேறு சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் ஒரு பொருளை நமக்கு நேரடியாக உணர்த்துது. இதை தான் நாம் தொகாநிலை தொடர் அப்படின்ட்டு சொல்லுவோம். அதே போல் ரெண்டாவது பாருங்களேன், குயில் கூவியது. இந்த இடத்துல என்ன நடந்திருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸியாகவே தெரிஞ்சிடும், குயில் கூவுனது அப்படின்ட்டு. ஸோ இப்போ இந்த தொகைநிலை தொடர்களோட எத் வகைகளை பார்க்கலாம். இந்த தொகாநிலை தொடர் அப்படிங்கும்போது மொத்தம் ஒன்பது வகைகள் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னா, எழுவாய் தொடர், விளித்தொடர், வினைமுற்று தொடர், பெயரெச்சத் தொடர், வினையெச்சத் தொடர், வேற்றுமை தொடர், இடைச்சொற்சொடர், உரிச்சொற்சொடர், அடுக்கு தொடர் அப்படின்ட்டு மொத்தம் ஒன்பது இருக்குது. ஸோ இந்த ஒன்பதை பற்றி நாம் கொஞ்சம் விளக்கமாகவே பார்ப்போம். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பா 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 பார்க்குறது மூலயமா நீங்கள் வந்து என்னத்தை கற்றுக்கணும் அப்படின்னா, இந்த எழுவாய் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். பயனிலை அப்படிங்கிறது என்ன அப்படின்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ வேற்றுமை அப்படின்னா என்ன, வினையெச்சம் அப்படின்னா என்ன. ஸோ இது மாதிரி உள்ளதால நீங்கள் வந்துட்டு பேசிக்காக தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் கண்டுபிடிக்கிறதுக்கோ, இல்லை உங்களால் ஒரு ஒரு விஷயத்தை ரெகக்னைஸ் பண்ணுறதுக்கோ. ஸோ இப்போ மொதல் இதை பார்ப்போம், எழுவாய் தொடர். அப்போ எழுவாய் தொடர் அப்படிங்கும்போது என்னென்னா, எழுவாயுடன் பெயர், வினை, வினா ஆகிய பயனிலைகள் தொடர்ந்து தொடர்வது எழுவாய் தொடராகும். இதுக்கு எடுத்துக்காட்டாக இனியன் கவிஞர் பெயர், க காவிரி பாய்ந்தது வினை, பேருந்து வருமா வினா. அதாவது இந்த எழுவாய் தொடர் அப்படின்னா என்ன அப்படின்னு இன்னும் கொஞ்சம் சுருக்கமாக சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெயர் சொல் தனக்கான பயனிலையை ஏற்றுக்கொண்டு இடையில் வேறு வேறு சொற்கள் மறையாமல் பொருளை தர்றது தான் வந்துட்டு எழுவாய் தொடர் அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ இப்படின்னா என்னன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெயர் சொல் வந்துட்டு தனக்கான பயனிலையை ஏற்றுக்கொண்டு இடையில வேறு சொற்களை வந்துட்டு மறையாமல் நமக்கு செய்தியை சொல்கிறத தான் எழுவாய் தொடர் அப்படின்ட்டு அர்த்தம். இப்போ இதில் இனியன் கவிஞர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது வந்துட்டு பெயரை பேஸ் பண்ணி வந்திருக்குது. இனியன் யார்? கவிஞர். காவிரி பாய்ந்தது, அது வந்துட்டு வினை, வினையை பேஸ் பண்ணி வந்திருக்குது. ஸோ இதை தான் வந்துட்டு நாம் எழுவாய் தொடர் அப்படின்ட்டு சொல்கிறது. இப்போ அடுத்தது விழித்தொடர். இப்போ இந்த விழித்தொடர் அப்படின்னா என்னன்னு வச்சுக்கிட்டோம்னா, விழித்தொடர் வந்துட்டு விழியுடன் வினை தொடர்வது விழித்தொடர் ஆகும். எடுத்துக்காட்டு நம் நண்பா எழுது. இப்போ இந்த இது வந்துட்டு இலக்கணப்படி இப்போ நம்ம வந்துட்டு அதை புரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். விழித்தொடர் அப்படின்னா என்ன அப்படின்னா வந்துட்டு ஒருவரை கூப்பிடுறது, ஒருவரை அழைக்கும் பொருட்டு நாம் பயன்படுத்துறது தான் விழித்தொடர் அப்படின்ட்டு சொல்லுவோம். மகளே வா, நண்பா எழுது. ஸோ இது மாதிரி உள்ளது தான். யாராவது ஒருத்தவங்களை வந்துட்டு ஒரு வினைக்காக நாம் கூப்பிடுறோம், ஒரு செயலை செய்யறதுக்காக நாம் கூப்பிடுறதை தான் வந்துட்டு விழித்தொடர் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஸோ இப்போ இந்த எடுத்துக்காட்டை எடுத்துக்கிட்டோம்னா, நண்பா எழுது அப்படிங்கும்போது நண்பா எனும் விழிப்பெயர் எழுது எனும் பயனிலையை கொண்டு முடிந்துள்ளது. புரியுதுங்களா? ஸோ அப்போது விழித்தொடர், விழித்தல் அப்படின்னா ஒரு ஒரு விஷயத்தை செய்யும் பொருட்டு நாம் பயன்படுத்துறதை தான் விழித்தொடர் அப்படின்ட்டு சொல்லுவோம். சரிங்களா? யாராவது ஒருத்தவங்கள ஒரு பெயர் சொல்ல அழைக்கிறதுக்காக பயன்படுத்துறது தான் விழித்தொடர் அப்படின்ட்டு அர்த்தம். இப்போ வினைமுற்று தொடர். இந்த வினைமுற்று தொடர் அப்படிங்கும்போது வினைமுற்றுடன் ஒரு பெயர் தொடர்வது வினைமுற்று தொடர் ஆகும். பாடினால் கண்ணகி. இந்த இடத்துல பாடினால் எனும் வினைமுற்று முதலில் நின்று ஒரு பெயரை கொண்டு முடிந்துள்ளது. புரியுதுங்களா? ஸோ இப்போ இந்த வினைமுற்று தொடர் அப்படிங்கும்போது என்ன அப்படின்னா, ஒரு வாக்கியத்தில் வினைச்சொல் முழுமையடைஞ்சு வாக்கியத்தின் முடிவில் எழுவாய் அல்லது செய்யப்படு பொருள் கொண்டு வருவது தான் வினைமுற்று தொடர் அப்படின்ட்டு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ அப்போ ஒரு வாக்கியத்தில் வினைச்சொல் வந்துட்டு முழுமை அடைஞ்சிருக்கும். அந்த வாக்கியத்தில் வினைச்சொல் முழுமை அடைஞ்சிருக்கும். அதோட வாக்கியத்தோட முடிவில் எழுவாய் அல்லது செயல்படு பொருளை கொண்டு முடிவதை தான் வந்துட்டு நாம் வினைமுற்று தொடர் அப்படின்ட்டு சொல்கிறோம். அதாவது வினை முற்று பெற்று விட்ட தொடரை தான் வினைமுற்று தொடர் அப்படின்ட்டு சொல்கிறாரு. இப்போ இந்த இடத்துல என்னன்னா, பாடினால் கண்ணகி, கண்ணகி பாடி முடிச்சிட்டா. சரிங்களா? ஸோ இந்த இடத்துல வினை முற்று பெற்று விட்டது என்பதை தெளிவாக நமக்கு காட்டுது. அடுத்தது பெயரெச்ச தொடர். இப்போ இந்த பெயரெச்ச தொடர் அப்படிங்கும்போது முற்று பெறாத வினை பெயர் சொல்லை கொண்டு முடிவது வினை வினையெச்ச தொடர் எனப்படும். அதாவது முற்று பெறாத ஒரு வினை வந்துட்டு அது ஒரு பயன் ஒரு பெயர் சொல்லை கொண்டு முடியறதை தான் வந்து நாம் வினையெச்ச தொடர் அப்படின்ட்டு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு கேட்ட பாடல். இந்த இடத்துல கேட்ட எனும் எச்ச வினை பாடல் எனும் பெயரை கொண்டு முடிந்துள்ளது. சரிங்களா? ஸோ இப்போ இந்த பெயரெச்ச தொடர் அப்படிங்கும்போது என்னன்னா, முற்று பெறாத எஞ்சி நிற்கும் ஒரு வினை சொல்ல ஒரு பெயர் சொல்லை ஏற்று முடிந்து அந்த பெயர் சொல்லை பற்றி விளக்கும் வகையில் அமையும் சொற்றொடர் வந்துட்டு நாம் வினைத்தொடர் அப்படின்ட்டு சொல்லுவோம். இப்போ எடுத்துக்காட்டாக வந்துட்டு இன்னும் நிறையா சொல்லலாம். இப்போ நான் படித்த பையன், இப்போ பாடிய பாடல் அப்படிங்கிற போது இந்த இடத்துல என்ன நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, முற்று பெறாத வினை வந்துட்டு ஒரு முற்று பெற்ற வினை பெயர்ச்சொல்லை கொண்டு முடியறதை தான் வந்துட்டு நாம் வந்துட்டு பெயரெச்ச தொடர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது வினையெச்ச தொடர். இப்போ வினையெச்ச தொடர் அப்படிங்கும்போது முற்று பெறாத வினை வினைச்சொல்லை கொண்டு முடிவதை வந்துட்டு வினையெச்ச தொடர். இப்போ பெயரெச்ச தொடர் போலயே இது வேற கொஞ்சம் அப்படியே தலைகீழாக வர்ற மாதிரி இருக்குது பாருங்க. இந்த வினையெச்ச தொடர் அப்படின்னா முற்று பெறாத வினை வினைச்சொல்லை கொண்டு முடிவது வினையெச்ச தொடர் ஆகும். பாடி மகிழ்ந்தனர். அப்போ இந்த இடத்துல பாடி அப்படிங்கிறது எச்ச வினை, மகிழ்ந்தனர் என்பது வந்துட்டு அது வந்து ஒரு வினை. ஸோ இது இது மாதிரி ஒரு விஷயம் முடியுது அப்படின்னா இதை வந்துட்டு வினையெச்ச தொடர் அப்படின்னு சொல்றது. அதாவது முற்று பெறாத ஒரு வினை சொல்லும் அதனுடன் இணைந்து முற்று பெற்ற ஒரு வினை சொல்லும் சேர்ந்து அமையும் தொடர். சரிங்களா? அதாவது முற்று பெறாத ஒரு வினையெச்ச சொல்லும் அதனுடன் இணைந்து முற்று பெற்ற ஒரு வினை சொல்லும் சேர்ந்து அமையும் தொடர் வினைத்தொடர். வேற எடுத்துக்காட்டு வேணும் அப்படின்னா உங்களுக்கு பாடி வந்தனர். ஸோ இப்போ இந்த இடத்துல பாடி அப்படிங்கிறது வினையெச்சம், வந்தனர் அப்படிங்கிறது வந்துட்டு வினைமுற்று. இப்போ அடுத்தது வேற்றுமை தொடர். இப்போ வேற்றுமை தொடர் அப்படிங்கும்போது என்னன்னா, இந்த வேற்றுமை தொடரை வேற்றுமை தொடரில் வந்துட்டு வேற்றுமை உருபுகள் வெளிப்பட அமையும் தொடர்களை வந்துட்டு வேற்றுமை தொகாநிலை தொடர் அப்படின்ட்டு சொல்லுவோம். இப்போ இந்த வேற்றுமை தொகாநிலை தொடர் அப்படிங்கும்போது இந்த ஐயால் கு இன்னதுக்கன் அப்படிங்கிறது வந்துட்டு நமக்கு வெளிப்படையாக தெரியும். ஸோ இதை தான் வந்துட்டு நாம் வேற்றுமை தொடர் அப்படின்ட்டு சொல்கிறது. இது இப்போ இந்த இடத்துக்குங்க கட்டுரையை படித்தான். ஸோ இப்போ இந்த கட்டுரை ஐ இது பிரித்து பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். உங்களுக்கு நேரடியாக பார்த்தாலே தெரிஞ்சிடும். கட்டுரையை இப்போ இந்த இடத்துல ஐ அப்படின்ட்டு வந்திருக்கு இல்லைங்களா? ஸோ இதை வந்துட்டு வெளிப்படையாக வந்து பொருளை உணர்த்துது. அதே மாதிரி அன்பால் கட்டினார், அப்போ இந்த இடத்துல ஆள் அப்படின்ட்டு வருது. ஸோ அதே மாதிரி அறிஞருக்கு பொன்னாடை, அறிஞருக்கு பொன்னாடை அப்படின்ட்டு வருது இல்லைங்களா? ஸோ இந்த இடத்துல கு. அதே மாதிரி அந்த ஐ ஆள் கு இன்னதுக்கண் அப்படிங்கிற நம்மளுடைய வேற்றுமை உருபுகளை இந்த இடத்துல வெளிப்படையாக தெரிகிற மாதிரி வந்ததுன்னா அதை நாம் வந்துட்டு வேற்றுமை தொடர் அப்படின்ட்டு சொல்லுவோம். இப்போ இந்த வேற்றுமை தொடர் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, வேற்றுமை உருபுகள் வெளிப்படையாக அமையும் தொடர்களை தான் நாம் வேற்றுமை தொடர் அப்படின்ட்டு சொல்லுவோம். இதில் நீங்கள் எடுத்துக்காட்டுகளை பாருங்கள், வேறு எடுத்துக்காட்டுகளையும் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். அடுத்தது இடைச்சொல் தொடர். இப்போ இந்த இடைச்சொல் தொடர் அப்படிங்கும்போது இடைச்சொல் தொடர் அப்படின்னா என்னன்னா, இடைச்சொல்லுடன் பெயரோ வினையோ தொடர்வது இடைச்சொல் தொடர் ஆகும். மற்றொன்று, அதாவது மற்று கூட்டல் ஒன்று. இந்த இடத்துல மற்று எனும் இடைச்சொல்லை அடுத்து ஒன்று எனும் சொல் நின்று பொருள் தருகிறது. இப்போ இந்த இடைச்சொல் தொடரை பற்றி நாம் இன்னும் விளக்கமாக பார்க்கணுன்னா, தனித்து நின்று பொருளை தராது. புரியுதுங்களா? தனித்து நின்று பொருளை தராமல் பெயர் சொல் அல்லது வினைச்சொல்லின் பொருளை சிறப்பிக்க அவர் அவற்றுடன் இணைந்து வரும் சொற்களாக தான் வந்துட்டு நாம் இடைச்சொல் தொடர் அப்படின்ட்டு சொல்லுவோம். இப்போ பொருளை கொள், அவனிடமிருந்து செல். ஸோ இப்போ இந்த இடத்துல பொருளை கொள், அவனிடமிருந்து சொல் அப்படிங்கிற மாதிரியான எடுத்துக்காட்டுகளை நாம் அப்ளை பண்ணி பார்க்கலாம். அதாவது தனித்து நின்று பொருளை சொ பொருளை தராமல் பெயர் சொல்லோ அல்லது வினைச்சொல்லின் பொருளை சிறப்பிக்க அவற்றுடன் இணைந்து செயல்படுவதை தான் நாம் இடைச்சொல் தொடர் அப்படின்ட்டு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ இதுக்கான சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு மற்றொன்று, அவனிடமிருந்து செல், பொருள் பொருளை கொள். ஸோ இதெல்லாம் வந்துட்டு நாம் இடைச்சொல் தொடர் அப்படின்ட்டு சொல்லுவோம். அடுத்தது உரிச்சொல் தொடர். இப்போ உரிச்சொல் தொடர் அப்படிங்கிறது என்னன்னா, உரிச்சொல்லுடன் பெயரோ வினையோ தொடர்வது உரிச்சொல் தொடர் ஆகும். சால சிறந்தது, சாலை என்பது உரிச்சொல். ஸோ அதனை தொடர்ந்து சிறந்தது என்ற சொல் நின்று மிக சிறந்த என்ற பொருளை தருகிறது. இந்த உரிச்சொல் தொடர் அப்படின்னா ஒன்றுமே இல்லை, சிறப்பு பண்புகளை குறிக்கிறதுக்காக பயன்படுத்தப்படும் சொற்களை வந்துட்டு நம்ம உரிச்சொல் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ சால சிறந்தது, இப்போ இந்த இடத்துல சாலை அப்படிங்கிறது உயர்ச்சொல். சாலை அப்படின்னா அதுக்கான அர்த்தங்கள் அப்படிங்கும்போது பாருங்க, இப்போ நல்ல மாணவன், இப்போ உயரமான பெண். ஸோ இந்த மாணவன் எல்லாரும் மாணவன், அதில் இவன் நல்ல மாணவன், அந்த மாணவனை சிறப்பிக்கிறதுக்காக நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா? அதை தான் வந்துட்டு நல்ல, அப்போ நான் நல்ல அப்படிங்கிறது உரிச்சொல்லு. அதே மாதிரி பெண் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு சாதாரண ஒரு உயர்திணை தான். ஸோ அதில் வந்துட்டு நாம் உயரமான பெண் அந்த இடத்துல அவங்களோட பண்பை நாம் வந்துட்டு காட்டுறோம். ஸோ அதே மாதிரி சிறந்தது அப்படின்னா சிறந்தது அப்படின்னா சிறந்தது அப்படிங்கிற விஷயத்துல சால சிறந்தது, மிகவும் சிறந்தது. ஸோ இந்த மாதிரியான பொருட்களை கொண்டு வர்றது. இப்போ அடுத்தது அடுக்கு தொடர். இப்போ அடுக்கு தொடர் அப்படிங்கும்போது ஒரு சொல் இரண்டு மூன்று முறை தொடர்ந்து அடுக்கி வருவது. சரிங்களா? ஸோ இதை தான் அடுக்கு தொடர் அப்படின்ட்டு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு வருக வருக வருக. அதாவது ரெண்டு முறையோ அல்லது மூணு முறையோ ஒரே சொற்கள் தொடர்ந்து வந்து பொருளை தருவதை வந்துட்டு அடுக்கு தொடர் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அடுக்கு தொடரை பொறுத்தளவு பிரித்தா பொருள் தரும். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும், அடுக்கு தொடருக்கும் இரட்டை கிளவிக்குமான என்ன வித்தியாசம் அப்படின்ட்டு. இப்போ இந்த அடுக்கு தொடர் அப்படிங்கும்போது அடுக்கு தொடர் அப்படின்னா பிரித்தா பொருளை தர்றதை தான் அடுக்கு தொடர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு சொல் உவகையின் காரணமாக மீண்டும் மீண்டும் அடுக்கி வர்றதை தான் வந்துட்டு என்ன சொல்லுவோம் அப்படின்னா அடுக்கு தொடர் அப்படின்ட்டு சொல்லுவோம். ஸோ இந்த அடுக்கு தொடர் இரட்டை கிளவி அப்படிங்கிறத பற்றின வீடியோ வந்துட்டு அடுத்தது வெளியே வரும், அதை பாருங்கள். அது உங்களுக்கு ஈஸியாக வித்தியாசத்துக்கு சொல்லிக் கொடுக்கும். ஸோ இந்த அடுக்கு தொடர் அப்படிங்கும்போது இந்த இதில் ஒன்றுமே கிடையாது, பிரித்தா பொருள் தரும், அதை மட்டும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. ரெண்டு அல்லது மூணு முறை தொடர்ந்து அடுக்கி வரும், இதை தான் வந்துட்டு அடுக்கு தொடர் அப்படின்ட்டு சொல்கிறது. இப்போ இந்த தொகாநிலை தொடரை பற்றி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். தொகாநிலை தொடர் அப்படின்னா ஒன்றுமே இல்லை, வேற்றுமை உருபுகள் மறைந்து வராமல் நேரடியாக பொருளை உணர்த்துறது தான் தொகாநிலை தொடர் அப்படின்ட்டு சொல்கிறது. இப்போ எங்களுடைய வீடியோவை பார்த்ததுக்கும் உங்களுடைய தொடர்ந்த ஆதரவிற்கும் நன்றி. கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள், டிஸ்கஸ் பண்ணுங்கள். சேர்ந்து படிப்போம், வெற்றி பெறுவோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.